அனைவருக்கும் வணக்கம். AK global கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கக்கூடிய இறால் மாங்காய் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். 100 ml எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சோம்பு சேர்த்து இது பொரிஞ்ச பிறகு 200 கிராம் சின்ன வெங்காயம் நறுக்கி அதோடு சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு நறுக்குனதை சேர்த்து வதக்கலாம். அது கூட 2 தக்காளி சேர்த்து உப்பையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து தக்காளி நல்லா குழைய வேகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். கூடவே 1 கப் மாங்காய், 2 கப் தண்ணி சேர்த்து கலந்து விடணும். இது ஒரு கொதி வந்த உடனே இறாலை இது கூட சேர்த்துக்கணும். மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதும். இது 5 நிமிஷம் கழித்து நல்லா இறாலும் மாங்காவும் வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு திக்காக கிரேவி இருக்கும். இது கூட அரை மூடி தேங்காய் அரைச்ச பால் நான் வச்சுருக்கிறேன். அதை கடைசியாக இதோட சேர்த்துக்கணும். இப்போது ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலையை சேர்த்துட்டா இறால் மாங்காய் கிரேவி ரெடி. இது நல்ல சூடான சாதத்தில் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்களும் இந்த இறால் மாங்காய் கிரேவியை செய்து பாருங்கள். உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.